உன் கை நம்பி உழைத்தி உயர்ந்திடப்பாரு, உனக்கென இருக்கு ஒரு வர வளர சி, வரலாறு. உனக்குள்ளே சக்தி இருக்க அதை உசுப்பிட வழிபாரு, சுபவேளை நாளை தேடி வரும்.
ஆ மனசுலாய் மனசுலாய்.
எரிமலை வந்தால் கூட ஏறி நின்று போர் தொடுப்போம் அப்படின்னு, அது எனக்கு ரொம்ப.
அப்படி நைட்லாம் அழுகுறப்ப அந்த சாங் கேட்டு அப்படியே அழுகையெல்லாம் தொடச்சிட்டு போய் தூங்கிடுவேன். சூப்பரா.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அது அதுதானே ப்ரோ சேட் சாங்கு. அதை கேட்டு நீங்க சேட் ஆவீங்களா ப்ரோ? எப்படி ப்ரோ ஹாப்பி ஆயிடுவீங்க?
அது எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் எனர்ஜெட்டிக் கொடுக்கும். அது அப்பத்துல இருந்து.
ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தர் வந்து ஒரு டிப்ரெஷன் சாங் கேட்டு அவர் டிப்ரெஷன்லேருந்து வெளில வராருன்னா. ஹாய், உங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் ஹரிஷ், நான் பெங்களூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன்.
சூப்பர் ப்ரோ. என்ன ஒரு மாதிரி காஸ்டியூம்ஸ்லாம் பயங்கரமா இருக்கு, என்ன மேட்ரு? ஸோ வந்து இந்த கொஸ்டின் என்னன்னா, நம்ம எப்பவுமே வந்து மியூசிக் கேட்போம், ஆல் the time music நம்ம கூடயே இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு டைம் வந்து நம்ம வந்து டிப்ரெஷனாக இருக்கிறப்போ இந்த ஒரு சாங் கேட்டால் நான் ஒரு மாதிரி ஜாலி ஆகிடுவேன், ஒரு மாதிரி மோட்டிவேட்டட் ஆகிடுவேன், எந்து ஆகிடுவேன் அப்படின்னா என்ன சாங் அது உங்களுக்கு?
நான் வந்து யூத் ஃபிலிம்லேருந்து சக்கரை நிலவே சாங் சொல்லுவேன்.
இப்போ நம்புறீங்களா? வாவ்.
அது அதுதானே ப்ரோ சேட் சாங்கு. அதை கேட்டு நீங்க சேட் ஆவீங்களா ப்ரோ? எப்படி ப்ரோ ஹாப்பி ஆயிடுவீங்க?
அது எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் எனர்ஜெட்டிக் கொடுக்கும். அது அப்பத்துலேருந்து அப்படி.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
சின்ன வயசுல நிறைய லவ் போலே ப்ரோ.
வெக்கங்களா?
ஆமாம் ப்ரோ.
ஆமாவா? அதுதாங்க சர்க்கரை நிலவே கேட்குறாரு. ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தர் வந்து ஒரு டிப்ரெஷன் சாங் கேட்டு அவர் டிப்ரெஷன்லேருந்து வெளில வராருன்னா இவர் சாதாரணமான ஆள் கிடையாது.
அப்படியா?
இவர் தான் நம்ம தேடிட்டு இருந்த ஆள். வாழ்த்துக்கள் ப்ரோ எல்லாத்துக்குமே. Super bro. நேர்களே, எபிசோடோட முதல் சினிமா அப்டேட்டுக்கான நேரம் வந்துருச்சுங்க. கங்குவா படத்துக்கு அப்புறமா வந்து சூர்யா சார் வந்து யார் கூட வந்து நடிக்க போறாரு, யாரோட இயக்கத்தில் வந்து நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு நிறைய கேள்விகள் இருந்துச்சு. ஆர்ஜே பாலாஜி அவர்களது இயக்கத்தில் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் அந்த படம் வந்து பிரம்மாண்டமான முறையில் வந்து தயாராக போகுது அப்படின்றத வந்து ப்ரீவியஸ் இளமை இது எபிசோடில் வந்து நம்மளே வந்து சொல்லியிருக்கோம். இப்போ என்ன அப்டேட் எடுத்துகிட்டு வந்திருக்கிறான்னா, சுட சுட கங்குவோட போஸ்ட் ரிலீஸ் வந்து ஆகி இன்னும் வந்து அதனுடைய சூடே கம்மி ஆகலை. இதுக்கு நடுவில் சுட சுட இப்போவே அந்த படத்துக்கு வந்து பூஜையெல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் டே ஷூட் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆங்க, உங்க பேர்?
பிரீத்தி.
எங்கேருந்து வரீங்க?
அடையார்ல இருந்து.
சூப்பர். உங்க பேரு?
தீரா.
வெரி வெரி பியூட்டிஃபுல்லுங்க.
உங்க பேருங்க?
இன்பா.
வெரி நைஸுங்க.
ஹாய், எத்தனை படிக்கிறீங்க?
எந்த class?
Second.
I like you.
Fifth.
நான் டென்த்.
ஜனங்களே பாத்துக்குங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன்.
Okay fine. Okay, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இப்போ ஜாலியாக இருக்கீங்களா? நமக்கு ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு ஃபேஸ் வரும், திடீர்னு ஒரு மூட் ஸ்விங்ஸ் வரும், ஒரு சோகம் வரும், டிப்ரெஷன் வரும். அந்த மாதிரி டயத்தில் எந்த சாங் கேட்டால் நீங்கள் வந்து மோட்டிவேட் ஆவீங்க?
புதுப்பேட்டை படத்துலேருந்து ஒரு நாளில் வாழ்க்கை இங்கேன்னு ஒரு பாட்டு. அதில் ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெசிஃபிக்காக ஒரு லைன் வரும், எரிமலை வந்தால் கூட ஏறி நின்று போர் தொடுப்போம் அப்படின்னு. அது எனக்கு ரொம்ப.
ஆமாங்க.
ஆக்சுவலாக நானும் அதுதான் எனக்கு சொல்லியிருந்தேன், எனக்கும் அந்த சாங் தான் வந்து மோட்டிவேட் கொடுக்கும்ட்டு. அப்படி நைட்லாம் அழுகுறப்ப அந்த சாங் கேட்டு அப்படியே அழுகையெல்லாம் தொடச்சிட்டு போய் தூங்கிடுவேன். சூப்பராக.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
உங்களுக்கு நீங்கள் என்ன சாங்லாம் கேட்பீங்க? உங்களுக்கு என்ன என்ன தமிழ் பாட்டு ரீசெண்டாக பிடிக்கும் உங்களுக்கு?
கேட்பீங்களா தமிழ் சாங்ஸ்லாம்? அவங்க கேட்கவே விட மாட்டாங்க போல, வீட்டில் படிக்க வச்சுட்டே இருப்பாங்க போல, சாங்கே கேட்காம இருக்காங்க அவங்க.
போதும்பா, விட்டுருப்பா.
உங்களுக்கு ஏதாவது பாட்டு பிடிக்குமா? உங்களுக்கும் பிடிக்காதா? சூப்பர். நேர்களே, மலையில ஜாலியா நான் வந்து மேகம் கருக்காதா பெண்ணே பெண்ணே அப்படின்ற ஒரு வைப்ல இருக்கேன். இப்போ என்ன அப்டேட் உங்களுக்காக நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னா வந்து நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம் அந்த படத்துலேருந்து வந்து ஜி வி பிரகாஷ் அவர்கள் இசையில தனுஷ் வந்து பாடியிருக்கிறாரு. லிரிக்குமே எழுதி கோல்டன் ஸ்பேரோ வந்து சாங் ரிலீஸ் ஆச்சு. அந்த பாட்டு செம பெரிய ஹிட் ஆச்சு. அதே மாதிரி அதே காம்பினேஷன்ல தனுஷ் வந்து லிரிக் எழுதி அவரே பாடியிருக்கிற அடுத்த ஒரு பாட்டு ஃப்ரம் the movie நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம் காதல் ஃபெயில், அந்த சாங் வந்து ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. ஹாய் மேம், உங்க பேர் எங்கேருந்து வரீங்க?
நான் சௌமியா, துரைப்பாக்கம்லேருந்து வரேன்.
அடிக்கிற மழையில என்ன பண்றீங்க?
சும்மா.
ஷாப்பிங்லாம் முடிஞ்சிச்சா?
ஆ போக வேண்டியதுதான் வீட்டுக்கு.
சூப்பருங்க. ஸோ இப்போ வந்து லைஃப்ல வந்து நிறைய ஃபேஸஸ் இருக்கும். இப்போ ஒரு ஹாப்பி ஃபேஸஸ் இருக்கும், ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கிற மாதிரியான ஒரு மூட் இருக்கும்.
நீ ரொம்ப புடுங்குற விஷயத்துக்கு வாடா.
திடீர்னு பார்த்தா நமக்கு டிப்ரெஷன் ஸ்டேட்லாம் வரும். லைஃப், ப்ரொஃபஷனல் லைஃபோ பர்சனல் லைஃபோ, அந்த மாதிரி டிப்ரெஸ்டாக இருக்கிற டைம் என்ன சாங் கேட்டால் நீங்கள் மோட்டிவேட் ஆகி உடனே ஹாப்பி ஆகிடுவீங்க?
டேய் டேய்,
படையப்பா படத்துலேருந்து என் பேர் படையப்பா.
அப்படியா?
வாவுங்க வாவுங்க, இது ஒரு இந்த ஆப்ஷன் நாங்கள் யோசிக்கவே இல்லை. Why that song?
உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல.
அதுல ஒரு ரெண்டு வரி இருக்கும். உன் கை நம்பி உழைத்தி உயர்ந்திடப்பாரு, உனக்கென இருந்து ஒரு வர வளர சி, வரலாறு, உனக்குள்ளே சக்தி இருக்க அதை உசுப்பிட வழிபாரு, சுப வேளை நாளை தேடி வரும்.
வரலாறு இதுதான்.
ஆ, மனசிலாய் மனசிலாய்.
ஓகே சூப்பர். அதான் உசுப்பி பார்க்குறேன், ஆகவே மாட்டேங்குதுங்க. நானும் ரொம்ப நாளாக அந்த சக்தியை இது பண்ணணும்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், ப்ராக்டிஸ் ஹேபிட் ஆகும்.
ப்ராக்டிஸ் ஹேபிட் ஆகும். நானும் டிப்ரெஷனாக போய் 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 சக்தியை உள்ளே செத்து போச்சு.
செத்து போச்சுன்னா அடக்கம் பண்ணிட்டு சும்மா இருடா, பேசாத.
சாப்பிடுங்க, வந்துடும்.
ஓகேங்க, thank you. But அந்த சாங் கேட்டால் நீங்கள் ஒரு மாதிரி தலைவர் ஃபேனா நீங்கள்? துரக பதாதிகள் எதுக்கினும் லிரிக் மறந்துட்டேன். இந்த மாதிரி தான் நம்ம மாதம் ஒன்று ட்ரை பண்ணுறப்ப ஏகே மாதிரி இல்லை, அது அட்லீஸ்ட் ஒரு ஓகேவா கூட வரமாட்டேங்குது. பட் பரவாயில்ல, இந்த மலையில் வந்து நானும் இந்த மாதிரிலாம் ஒரு சூப்பரான வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். நான் ட்ரை பண்ணி அடுத்த எபிசோடில் உங்களுக்காக எடுத்துகிட்டு வரேன்.
நீ ஒண்ணு திங்க் பண்ண வேண்டாம், ஸ்ட்ரைட்டா மேட்டருக்கு வாடா.
இப்போ உங்களுக்காக ஒரு சூப்பர் அப்டேட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சூதுகவும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அந்த படத்தினோட டீமுமே வந்து அடுத்தடுத்து நிறைய படங்கள் எடுத்தாங்க. எல்லாரோடைய படமும் வந்து நம்ம தேட்டரில் போய் பார்த்தோம். பட் சூதுகவுமோட ஃப்ரான்ச்சைஸாகவே சூதுகவும் டூ உடைய அப்டேட்டோட வந்திருக்கேன். மிர்ச்சி சிவா அவர்களது நடிப்பில் வந்து அவர் வந்து மிர்ச்சி சிவான்னு கூட சொல்லக்கூடாது, அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவான்னு தான் சொல்லணும், இல்லைன்னா கோச்சுக்கிறாரு. சிவா அவர்கள் வந்து நடிச்சிருக்கிறாரு. அந்த படத்தினுடைய ப்ரெஸ் மீட் ரீசெண்டாக வந்து நடந்தது. இப்போ என்ன அப்டேட் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேன்னா, ரொம்ப நாளாக வெயிட்டிங்ல இருந்து இந்த Soodhu Kavvum two December thirteen world wide வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஹாய் ப்ரோ, உங்க பேர் எங்கேருந்து வரீங்க?
என் பேர் ரெஷான் ப்ரோ. நான் வந்து சவிதா டென்டல் காலேஜ்லேருந்து வரேன். சென்னை பூந்தமல்லி கிட்ட இருக்குது.
ஓகே, இப்போ நீங்கள் டென்டிஸ்டா? எத்தனாவது இயர்?
ஃபிஃப்த் இயர் இப்போ முடிக்க போகிறேன், டிசம்பரில் முடிச்சிடுவோம்.
சூப்பர் ப்ரோ, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது ப்ரோ, வந்தால் ஃப்ரீயாக பார்த்துப்பீங்களா?
கண்டிப்பாக வாங்க, நிறைய பார்க்கலாம் உங்களுக்கு.
ரெக்கார்ட் ஆயிடுச்சுல, அதுக்கப்புறம் நாளைக்கு போனால் இதை எடுத்துகிட்டு போய் காட்டுவேன். டூ லேக் பில் போட்டாருன்னா இங்கே பாருங்க பதிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லி.
என்னடா?
ஓகே ப்ரோ, நீங்கள் வந்து டிப்ரெஸ்ஸாக இருக்கிற டைமில் இந்த பாட்டு கேட்டால் இது வந்து எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ணிடும், ஒரு மாதிரி நான் ஜாலி ஆகிடுவேன், ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும்னா what song it will be?
நிறைய சாங்ஸ் இருக்குது. ஆனால் எனக்கு பர்சனல் ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா அனிருத்தோட சாங்ஸ் நிறைய இருக்குது. அதில் இந்த கனவே கனவே அந்த மாதிரி, அது வந்து லவ் பேஸ்ட், அது இல்லை.
அது வந்து நம்ம நல்லா இருக்கிறப்ப டிப்ரெஸ் ஸ்டேட்டு கொண்டு போகிற சாங்.
அப்புறம்
ஓகே,
அப்புறம் நம்ம தளபதி சாங்ஸ் நிறைய இருக்குது. அந்த உன்னால் உன்னால் முன் தோலா படத்தில் அந்த அந்த மாதிரி சாங்ஸ் நிறைய இருக்குது. ப்ளஸ் ஹிப்ஹாப் தமிழா பாட்டு எனக்கு அதில் நிறைய பிடிக்கும்.
அப்படியா?
இந்த போம்பாஸ்டிக்னு ரீசெண்டாக ஹிப்ஹாப் தமிழா ஒருத்தவங்க
ஆ கடைசி உலக போரில் வந்து ஹிப்ஹாப் தமிழா மியூசிக்கில் இந்த பாம்பாஸ்டிக் அதுதான்.
அந்த ரேப்பு கூட நல்லா இருக்கும். அந்த ஃபுல்லாக மோட்டிவேட் மோட்டிவேட்டிங் வேர்ட்ஸில் தான் இருக்கும் அது.
ஆமாங்க, அந்த பாட்டு வந்து அவரோட மற்ற பாட்டு மாதிரி ஹிட் ஆகாமல் போயிடுச்சுங்க. அது அன்ரேட்டடுங்க, அது பயங்கரமான சாங். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு ஓப்பன் பண்ணி கேளுங்க, செம்மையாக இருக்கும். அந்த சாங் தான் உங்களுக்கு பயங்கர எனர்ஜி கொடுக்கும். Thank you bro, thank you, thank you so much. நேர்களே, அடுத்த சினிமா அப்டேட் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஃப்ரீ பூமர் அட்வைஸ் தரேன். கேட்கும்போது ஒரு மாதிரி பூமர்த்தனமாக தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெளில எங்கே போனாலும் கையில் ஒரு வாட்டர் பாட்டிலும் ஒரு குடையும் எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாம் வந்து நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சீன் போட்டு போனீங்கன்னா என்ன மாதிரி நடு ரோட்டில் மாட்டி திருந்தி அதுக்கப்புறம் எங்கே போனாலும் என்ன மாதிரி கையில் குடையோடு வருவீங்க.
எவ்வளவு பெரிய தத்துவத்தை நசுக்கி சுருக்கமா சொல்லிட்டியா.
மாதிரி செல்ஃப் ஒரு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து அட்வைஸாக தரேன். ஸோ இப்போ என்ன விஷயம் உங்களுக்காக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா வந்து நம்ம நம்ம வீட்டில் எனக்கு இல்லை, பட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களோட ஒய்ஃபையோ உங்கள் ஹஸ்பண்டையோ ஸ்வீட் ஹார்ட்னு வந்து கொஞ்சுவீங்க. இப்போ ஸ்வீட் ஹார்ட்னே ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. யுவன் சங்கர் ராஜா அவர்களோட தயாரிப்பில் ஸ்வினித் அப்படின்ற ஒரு டேரக்டருடைய இயக்கத்தில் ரியோராஜ் நடிச்சிருக்கிற படம் தான் வந்து ஸ்வீட் ஹார்ட். இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியா ட்ரெண்டிங்ல இருக்கு. நேயர்களே, இந்த எபிசோடு உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான ஃபன் ஃபீல்டு எபிசோடோட அடுத்த வாரம் இளமை இதோ இதோ எபிசோட்ல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Karthik Ramadurai. Tata, bye bye.